உங்களுடைய உடம்பும் மனதும் மிக நன்றாக இருக்கும். பிசிக்கல் ஃபிட்னஸில் உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. வலிக்கிற பொழுது போராடுறீங்க பாரு, அது பெருத்த வெற்றியை தரும். ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தில் லாபம் கிடைக்கலாம், ஒரு வெற்றிகரமான லாபம் கிடைக்கலாம், ஒரு பெருத்த லாபம் கிடைக்கலாம், ஒரு பியூட்டிஃபுல் வாழ்க்கை விருத்தி நோக்கி நீங்கள் கால் வைக்கலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. ஒரு பியூட்டிஃபுல் சிக்னலை பாருங்கள், அப்படியே ரோட்டை கிராஸ் பண்ணிட்டு உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். என்ன காரணம், நிறைய பேர் நம்ம சிங்கப்பூர் பேக்ரவுண்டாக வச்சுட்டு வேற எங்காச்சும் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சம் கமெண்ட்ஸ் பார்த்தேன். அதுக்காக தான். ஃபைன் நண்பர்களே, இப்போது இந்த மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குங்க வீடியோ தொகுப்பான் இது நண்பர்களே பியூட்டிஃபுல்லாக இருக்க போகுது. என்ன காரணம்னா, நான் வந்து பஞ்சாங்கம் ரொம்ப சிறப்பாக பார்ப்பேன். அந்த காலத்தில் கிரிக்கெட் மேட்சஸ் எல்லாம் பஞ்சாங்கத்தை பார்த்துட்டு ஜெயிப்பா தோப்பான்னு முடிவு எடுத்தேன்னா பத்து மேட்ச்சில் எட்டு மேட்ச்சில் கரெக்டாக ஜெயிச்சிருவோம், ரெண்டு மேட்ச் தான் மிஸ் ஆகும். அப்போ இது வந்து ஒரு ஃபோர்காஸ்ட். இந்த சிம்ம ராசிக்கு இந்த மே மாதம் எப்படி இருக்குன்னு கரெக்டாக பார்த்துட்டோம்னா உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பிச்சிருக்கு. அஷ்டம சனிங்கிறது ஒரு வகையான நெருக்கடி. ஸோ அப்போ என்ன தப்பாக போயிடுவோங்கிற பயம் உங்களுக்குலாம் இருக்கும். ஒரு அருமையான ஒரு விளக்கமாக இது இருக்கும். எப்படின்னு கேட்டால் நம்மளே, உங்கள் ராசி சூரியன் மே மாசத்துல முதல் பதினைந்து நாட்கள் ஒன்பதாம் வீட்டில் உச்சம். அதன் பிறகு ரெண்டாவது பதினைந்து நாட்கள், அதாவது மே பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் சூரியன் பியூட்டிஃபுல். அதுபோக குரு ஆல்ரெடி பத்தாம் வீட்டில் இருக்கான், பதினாலு வேளை அவன் லாபஸ்தானத்துக்கு வரப்போறான். அப்போ யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு யோககரங்கள் சூரியன், செவ்வாய், அடுத்தது வந்து உங்களுக்கு குரு. அப்போ இதுல சூரியனும் குருவும் பியூட்டிஃபுல்லா இருக்கா, செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் நீச்சங்கிறது அவ்வளவு நல்லா இல்லை, பரவாயில்ல. இதை தவிர அஷ்டம சனி பேசும்னா பேசாது. காரணம், எட்டாம் வீட்டில் சுக்கிரனும் சனி சேர்ந்திருக்காங்க, மொத்தம் மே மாதம் முழுவதும் இருக்காங்க. அப்போ மே மாதம் முழுவதும் எட்டாம் வீட்டில் சுக்கிரன் உச்சம் கூட சனி நாள், அது மகாலட்சுமி யோகம் பியூட்டிஃபுல்லாக இருக்க போகுது. சரி, இது போக ராகுக்கு எது என்ன போறான்னா, ராகு பேச்சு பதினெட்டு மேல எட்டாம் வீட்டில் இருக்கிற ராகு ஏழாம் வீட்டுக்கு வந்துருவான். ஆனால் ஏழாம் வீட்டுக்கு வந்த ராகுவே குரு வந்து லாபஸ்தானத்துல பார்த்துட்டு இருப்பான். அப்ப ஏழாம் வீட்டு ராகு அற்புதம். இதை தவிர இன்னொரு கிரகம்னா புதன். புதன் உடைய ஒன்பதாம் வீட்டுல மேசராசியில் இருக்கான், அதன் பிறகு பத்தாம் வீட்டுக்கு போக போறான். ரெண்டுமே ஃபைன் தான். அப்போ டெஃபினட்டா இந்த மாதம் பயன்பட போகுது. எப்படி பயன்பட போகுதுன்னு ஒவ்வொன்றா சொல்லிட்டே வரும் பாருங்களேன். உங்களுடைய உடம்பும் மனதும் மிக நன்றாக இருக்கும். பிசிக்கல் ஃபிட்னஸ்ல உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. ஏற்கனவே உங்களுக்கு பிசிக்கல் ஃபிட்னஸ் மோசமா இருந்திருக்கும். காரணம், பத்தாம் வீட்டில் குரு, உங்களுக்கு அஷ்டம ராகு, ஏழாம் வீட்டில் சனிங்கிற பொழுது போன ஒரு வருடங்கள் லாஸ்ட் இயர் மே டு இந்த மே வரைக்கும் உங்களுக்கு உடல் உறுதி, மன உறுதி இதெல்லாம் வந்து கம்மியாக இருந்திருக்கும். இப்போ இந்த மே மாதத்தில் உடம்பும் மனதும் தேறிடும். நீங்கள் நல்லா ட்ரை பண்ணினா நூறு பர்சன்டேஜ் உங்களுடைய ஃபிசிக்கல் ஃபிட்னஸை நீங்கள் கொண்டுட்டு வரலாம். மனதை ஒரு இரநூறு முந்நூறு பர்சன்டேஜுக்கு தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களால் ஆக்கிக்கொள்ள முடியும். அந்த நிலைக்கு நீங்கள் கொண்டு வர முடியும். அடுத்து பேச்சு நல்லா இருக்கும். நீங்கள் யார்கிட்ட என்ன பேசுனீங்கனாலும் அந்த பேச்சு பலிக்கும். டிஸ்கஷன் நன்றாக இருக்கும். உங்களுடைய ஃபேஸ் வேல்யூ அருமையாக இருக்கும். அடுத்த பாயிண்ட், செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை மிக அருமையாக இருக்கும். எடுக்கிற முடிவுல ஜெயிக்கிறீங்க. ஏன்னா மூணு குறி சுக்கிரன் தான் எட்டாம் வீட்டில் உங்களுக்கு உச்சம். சரியான முடிவுல தான் நீங்கள் எடுப்பீங்க. எடுக்கிற முடிவில் ஜெயிக்கிறீங்க, சரியான முடிவை தான் எடுக்கிறீங்க, இன்பகரமாக இருக்கிறீங்க, வெற்றிகரமாக இருக்குன்னு சொல்லலாம் அந்த சுக்கிரன் சனினால. தாயா சுகஸ்தானாவது தகப்பனா பாகிஸ்தான செவ்வாய் உங்களுக்கு பன்னெண்டாம் வீட்டில் நீசம்.
அம்மாவிற்கோ அப்பாவிற்கோ அம்மா வழி ஆதிலேயோ அப்பா வழி ஆதிலேயோ சில வருத்தங்கள் கவலைகள் உங்களுக்கு ஏற்படலாம். அப்போ சொந்த ஊர், சொந்த ஜனங்கள், அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி, உறவு முறை, நண்பர்கள், இவங்களோட எல்லாம் வந்து நீங்க ஒரு டிஸ்டன்ஸ் கீப் பண்ணிட்டு ஒரு அன்பா பாசமா பழகிட்டு போயிருங்க. அது அவ்வளவு சரியா இருக்குன்னு சொல்ல முடியாது. நிம்மதியும் நெகிழ்ந்த தன்மையும் இல்லாமல் போகலாம். நீங்க ஒரு கிரிக்கெட் பிளேயர் மாதிரி உங்களை கற்பனை பண்ணிக்கங்களேன். கிரிக்கெட் பிளேயர் நிம்மதியா இருக்கானா? கிடையாது. அவன் ஜெயிக்கிறான், வெற்றியை கொண்டாடுறான். இப்போ அந்த மாதிரி நீங்க வெற்றியை நீங்க கொண்டாடலாமே ஒழிய நீங்க நிம்மதியை கொண்டாட முடியாது. காரணம், சுகஸ்தான செவ்வாய் வந்து உங்களுடைய பன்னெண்டாம் வீட்டில் மே மாசம் முழுவதும் நீசமா இருக்கிறதுனால. இதை தவிர உங்களுடைய பெயர் புகழ் மரியாதை எக்ஸ்ட்ராடினரி. உங்கள் குழந்தைகள் மிக அருமை. இந்த மாதத்துல பொருள் வாங்கலாம், சொத்து வாங்கலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், சொத்து சுகங்கள் தேடலாம். ஒரு பியூட்டிஃபுல் வாழ்க்கை விருத்தி நோக்கி நீங்கள் கால் வைக்கலாம். போன ஒரு வருடம் பத்தாம் வீட்டில் குரு. இந்த பத்தாம் வீட்டில் குருனா என்ன அர்த்தம்னா நண்பர்களே, அதாவது தொழில் ஸ்தானத்தில் குரு இருந்துச்சுன்னா தொழிலை ஸ்தம்பிச்சு போயிடும், பண வரவு நின்று போயிடும், போக்குவரத்து நின்று போயிடும், லாபம் நின்று போயிடும், வெற்றி நின்று போயிடும். அப்படியே ஒரு சைலண்ட் கேரக்டரா மாறிடுவீங்க. ஒரு நூறு பர்சன்டேஜ்ல இருந்து நீங்க ஒரு முப்பது பர்சன்டேஜாக மாறி இருக்கலாம். ஸோ ஒன் தேர்டு லைஃப்குள்ள நீங்க வந்திருக்கலாம். ஸோ இது ஒரு இக்கட்டான லாஸ்ட் ஒன் இயர். அப்போ அது நீங்கள் மீண்டெடுக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டத்தை வைத்துக்கொண்டு பெயர் புகழ் மரியாதை நீங்கள் நன்றாக எடுத்துட்டு போறீங்க. அடுத்த பாயிண்ட், ஆறுக்குரிய சனி வந்து எட்டாம் வீட்டில் மகாலட்சுமி யோகம். என்ன அர்த்தம் அப்படின்னா, கடனை அளிக்கலாம், போட்டியில வந்து நீங்க ஜெயிக்கலாம், ஒரு பொருளாதார விருத்தி நீங்க பார்க்கலாம், கடனை வந்து புது கடன் வாங்கலாம், இன்பகரமாக கடனை க்ளோஸ் பண்ணிடலாம், ஒரு குருட்டு அதிர்ஷ்டத்தில் லாபம் கிடைக்கலாம், ஒரு வெற்றிகரமான லாபம் கிடைக்கலாம், ஒரு பெருத்த லாபம் கிடைக்கலாம், கணவன் மனைவி வாழ்க்கையை அருமையாக செட்டில் ஆகலாம். போன ஒரு வருடம் ஏழாம் வீட்டில் சனி, எட்டாம் வீட்டில் ராகு, உங்க ஜென்மத்தில் உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் கேது. அப்போ குடும்ப வாழ்க்கை, திருமண வாழ்க்கை போன ஒரு வருடமாக சிம்மராசிக்கு நல்லா இல்லை. இப்போ இந்த மே மாதத்துல உங்கள் திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கையை நீங்கள் உயர்த்தி கொள்ளலாம். நண்பர்களோட நீங்க நல்லா டிராவல் பண்ணலாம், பிசினஸ் பார்ட்னர்ஸ் நீங்க நல்லா இருக்கலாம், பையர்ஸ் கிடைக்கலாம், செல்லர்ஸ் கிடைக்கலாம். ஒரு அதாவது நட்பு ரீதியான உறவுகள் வந்து நன்றாக இருக்குன்னு சொல்லலாம். அது எப்படி சார் ஏழாம் வீட்டில் ராகு வந்துடுறான் பதினெட்டு மேல, அது எப்படி நட்பு நல்லா இருக்குன்னா, ஏழாம் வீட்டுல இருக்கிற ராகுவை லாபஸ்தானத்துல குரு ஐந்தாம் பரியா பார்க்கிற பொழுது அது விபரீத ராஜயோகம். எப்படின்னா, ஒன்பதாம் பரியா பார்க்கிற குரு பார்க்கப்படுற குரு பார்வை பெற்ற ராகு வந்து சுப செலவுகள், சுப விருத்திகள், நல்ல நண்பர்கள், அட்டகாசமான பணக்கார நண்பர்கள், நல்ல பயணங்கள், வெற்றியை அவர் தர்றார். அப்ப ஏழாம் வீட்டு ராகு கலஸ்தர தோஷங்கிறது இல்லை, திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும் சிம்மராசி நண்பர்களே இந்த மே மாதத்துல. நீங்க அடுத்த பயன் போறோம்னா இப்போ எப்பொழுதும் என்னுடைய சுய ஒரு இன்ட்ரடக்ஷன் எப்பொழுது சொல்றதான், என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, நோட்டிஃபிகேஷன் போய் ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து சேரட்டும். ஏன்னா நம்மளே ஒரு அஸ்ட்ராலஜியில் ஒரு கருத்து சொல்றோம்னா அது தெளிவான அஸ்ட்ராலஜிக்கல் கருத்து. எப்படின்னா பாருங்க, இந்த இந்த சார்ட் வந்து உங்களுக்கு இன்னைக்கு மே மாதம் முழுவதும் கிரகங்கள் எப்படி இருக்குது, எந்த மாதிரி சூழ்நிலைக்குங்க ஒரு ஜென்ரலான ஒரு ராசி சார்ட். இது மே ஒன்னாம் தேதியில இது எடுத்து வச்சிருக்கேன். இந்த மே ஒன்னாம் தேதிக்கு பிறகு இந்த கிரகங்கள் எப்படி மாறுது, செவ்வாய் எங்க இருக்கான், புதன் ரெண்டு தடவை மாறுறான் எப்படி மாறுறான், சூரியன் ஒரு ட்ரிப் மாறுறான் எப்படி மாறுறான், குரு ஒரு ட்ரிப் மாறுறான், எப்படி மாறுறான்? ராகு கேது மாறுறான், எப்படி மாறுறான்? சுக்கிரன் மாறுறான், எப்படி மாறுறான்? அப்போ பாருங்க, எல்லா விஷயங்களையுமே நான் கருத்தில் எடுத்து தான் இந்த பலன் சொல்கிறேன். அது மட்டும் இல்லை பாருங்க, டைம் வந்து இப்போ பாருங்க ஏழு நிமிஷம் ஓடிட்டு இருக்கு. நான் டைமையும் பார்த்துக்கிறேன், நான் கரெக்டாக தான் ப்ரெசென்ட் பண்ணுறேனா, உங்களுக்கு போர் அடிக்கலையா, சரியாக பண்ணுறேனா, ஒரு துல்லியமான ஜோதிட கணிப்பு எங்கிட்ட உங்களுக்கு வருது. அப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு என்னுடைய ஜோதிட வீடியோக்களை பார்க்குற பொழுது ஜோதிட தெளிவு உங்களுக்கு கிடைக்கும். அதாவது இது ஒரு ஃபோர்காஸ்ட், இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்காஸ்ட் அது உங்களுக்கு அழகாக தெரியுது. அடுத்த பாயிண்ட்ல என்னன்னா, இப்போ எங்கிட்ட இருந்து கிடைக்கிற அந்த மனோதத்துவ ரீதியான மன ரீதியான உற்சாகம். இப்போ நான் எப்படின்னா, என்ன நடந்தாலும் நான் மனதைரியமாக இருப்பேன், மன தெளிவோடு இருப்பேன், தைரியமாக இருப்பேன், நம்பிக்கையாக இருப்பேன், கன்சிஸ்டண்டாக இருப்பேன், கான்ஃபிடண்டாக இருப்பேன். அப்போது அதுவும் நிம்மதியாக இருப்பேன், மகிழ்ச்சியாக இருப்பேன். அப்போ எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா பியூட்டிஃபுல்லாக வேகமாக ஜெயிப்பேன். எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கலினாலும் இன்னும் அருமையான வேகமாக ஜெயிப்பேன். அதுதான் வந்து இயற்கை. நீங்கள் தடுத்து நிறுத்தப்படுற அனைத்தும் மிக முயற்சி அடைந்தால் பெருத்த வெற்றி அடையலாம். வலிக்கிற பொழுது போராடுறீங்க பாரு, அது பெருத்த வெற்றியை தரும். அதுவும் வெற்றி தான். அருமையான மனைவி, அருமையான அப்பா அம்மா, அருமையான சகோதரன், அது அருமையான பார்ட்னர்ஸ் உங்களை உற்சாகப்படுத்துறாங்க, ஜெயிக்கிறீங்க. அது இன்பகரமான வெற்றி. இது போராட்டத்தில் வரக்கூடிய வெற்றி. ஆக வெற்றிங்கிறது உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பு கிடைக்குது, ஒத்துழைப்பு கிடைக்கல அப்படிங்கிறத பொறுத்து இல்லை. வெற்றிங்கிறது உங்களை பொறுத்து இருக்கு. நீங்க நம்பிக்கையா இருக்கீங்களா, தெளிவா இருக்கீங்களா, உற்சாகமா இருக்கீங்களா, கன்சிஸ்டண்டா இருக்கிறீங்களா பொறுத்து தான் உங்கள் வெற்றி நிச்சயமே ஒழிய, உங்களுக்கு ஒருத்தருடைய ஒத்துழைப்பு கிடைக்கல, எனக்கு பேங்க்ல லோன் கிடைக்கல, எங்க அப்பா சரியில்லை, ஒய்ஃப் சரியில்லை, என்னுடைய கணவர் சரியில்லை, நெவர், நீங்க சரியில்லைன்னு அர்த்தம். உங்களை எப்படி சரி பண்ணிக்கிறது என்னுடைய வீடியோ உங்களுக்கு வழிகாட்டும். ஃபைன் நம்மளே இப்போ அடுத்த பாட்டுல போக போறேன். இந்த பாட்டில் நம்ம என்ன சொல்றோம்னா, நம்மளே அந்த எட்டாம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் சனிங்கிறது மகாலட்சுமி யோகம். இந்த மகாலட்சுமி யோகம்னா என்ன அர்த்தம்னா, அனைத்து வகையான இன்பங்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. என்னென்ன வகையான இன்பங்கள்? வண்டி வாகனம், நட்பு ரீதியான இன்பங்கள், கணவன் மனைவி வாழ்க்கையில் கிடைக்கிற இன்பங்கள், நண்பர்களோட டிராவல் பண்றது கிடைக்கிற இன்பங்கள், ஃபாரின் டூர் அடிக்கிறது, வெளிநாடுகளில் பல புதிய நண்பர்களை பார்க்கறது, புதிய வாழ்க்கையை துவங்குறது, உங்களுக்கு உங்க குடும்பத்தில் சுபகாரியம் ஏதாச்சும் பெண்டிங்காக இருந்தால் அது கரெக்டாக நடக்கலாம். உங்கள் வீட்டில் யாராச்சும் திருமணம் தடை ஏற்பட்டிருந்தால் அந்த தடை விலகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்குற வாய்ப்பு இருக்குது. வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், வண்டியே வந்து பழைய வண்டி விற்று போட்டு புது வண்டி வாங்கலாம், நகை ஆபரணங்கள் வாங்கலாம். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சுப செலவுகளுக்கான காலமாக இந்த மே மாதத்தை எடுத்துக்கொள்ளலாம். காரணம் எட்டாம் வீட்டில் இருக்கிற சுக்கிரன் சனினால. இப்போ அடுத்தது ஒன்பதுல புதன் இருக்காரு, பத்துல புதன் இருக்காரு, சூரியனோடு இருக்காரு. அப்ப என்ன அர்த்தம்னா அறிவு திறமையெல்லாம் அருமையா வேலை செய்யுது. ஆனால் தகப்பனா பாகிஸ்தான் செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் நீசமுடையனால அப்பாவுடைய யாதி ஒத்து போறது இல்லை. இதை தவிர உங்களுடைய அறிவும் திறமையும் எக்ஸ்ட்ராடினரியா உங்களுக்கு இருக்குது, அதுல எந்த ஒரு கவலையும் இல்லை. அப்ப அறிவு திறமையை அருமையா ஜெயிக்குது, உங்களுடைய பகுத்தறிவு ஜெயிக்குதுன்னு சொல்லலாம். அக்யூரேட்டா முயற்சி பண்ணினாங்க. இது வரைக்கும் நீண்ட காலமான தடைகள் உங்க வாழ்க்கையில் இருந்ததுன்னா அந்த தடைகள் விலகிறது. ஏன்னா சூரியனுடைய ஒன்பதாம் வீட்டில் பத்தாம் வீட்டில் இருக்கும் பொழுது முக்கியமான விஷயங்களை நீங்க ஜெயிச்சிருவீங்க. நீண்ட கால தடைகள் உங்களுக்கு விலகுது. வாழ்க்கையை புதிதாக நீங்க ஆரம்பித்துக் கொள்ளலாம்னு இந்த பாயிண்ட்டை நீங்க இதை எடுத்துக்கலாம். அப்போ ஒரு ஃப்ரெஷ் லைஃபை நல்லா எடுத்துட்டு போறதுக்கான முப்பது நாட்களாக இதை எடுத்துக்கலாம். தொழில இப்ப தொழில் லாபத்துக்கு வர போறேன். இந்த தொழில் லாபத்துக்கு வர்றதுக்கு முன்னால ஒரு மிகப்பெரிய தொழில் வாழ்க்கை உங்களுக்கு ஆரம்பிக்க போகுது. இந்த ஒரு வருடத்துல நீங்கள் ஒரு இரண்டு மடங்குல இருந்து ஐந்து மடங்கோ பத்து மடங்கோ நீங்கள் முயற்சி செய்தால் அந்த முயற்சி திருவினையாக்கும். நீங்கள் உங்களுடைய நியரஸ்ட் அஸ்ட்ராலஜர் போய் பாருங்க, உங்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு அடுத்த ஒரு வருஷத்துல Radhan Pandit வந்து ஒரு அஞ்சு மடங்கு பத்து மடங்கு ஜெயிக்கிற கூட வாய்ப்பு இருக்கு, மினிமம் ஒரு ரெண்டு மடங்கு ஜெயிக்கலாம் அப்படிங்கிறாரு. இது சாத்தியமே என் ஜாதகத்திலையும் கேளுங்க. அவர் ஒருவேளை உங்களை சரியா கைடு பண்ணலாம், எனக்கு மெயில் பண்ணுங்க, நான் உங்களை கைடு பண்ணலாம், கிரேட்டா ஜெயிச்சிடலாம். ஏன்னா இந்த வருடத்துல லாபஸ்தானத்தில் குரு, அந்த குரு ராகுவை பார்க்கிறான், எக்ஸ்ட்ராடினரி. ஜென்மக்கு எது பெருசா ஒன்றும் கெடுத்துற மாட்டான். எட்டாம் வீட்டுக்கு சனி வந்து டெஃபினட்டா அஷ்டம சனி தான், அதை நீங்க டிஃபெண்ட் பண்ணணும். உங்க ஜாதகத்தை வச்சு கரெக்டாக டிஃபெண்ட் பண்ணினால் சிம்ம ராசிக்காரர்கள் அஷ்டம சனினால ஒரு பக்கம் கஷ்டப்பட்டுட்டு லாபஸ்தானத்து குருனால ஒரு பக்கம் நன்றாக இருக்கலாங்கிற இருந்து கொஞ்சம் பேலன்ஸே அப்படியே போயிட்டே இருக்கும். கொஞ்ச நேரம் நல்லா இருப்பீங்க, கொஞ்ச நாள் நல்லா இருப்பீங்க, கொஞ்ச நாள் கஷ்டப்படுவீங்க. அப்படி ரெண்டு கட்டானாகவே இந்த ஒரு வருடம் போயிடலாம். அப்போ இந்த ஒரு வருடம் ஒருவேளை ஜெயித்தாலும் ஜெயிக்கலாம், அல்லது ஜெயிக்காமல் போனாலும் போயிடலாம், தோத்தாலும் தோக்கலாங்கிற மாதிரி வருது இந்த கோச்சார பலன். அப்போ அழகாக நீங்கள் ஜாதகத்தை பார்த்து பிளான் பண்ணா தான் உறுதியாக நீங்கள் நான்கு ஐந்து மடங்கு ஜெயிக்க முடியுமான்னு பார்த்தலாம், அதுக்கான முயற்சியும் எடுக்கலாம். இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம செய்யணும் நண்பர்களே. என்ன பண்ணுறோம்னா, உங்களுக்கு நல்ல அஸ்ட்ராலஜர் கிடைக்கல, எனக்கு நீங்கள் மெயில் பண்ணுறீங்க, அட்டகாசம் பேசி நீங்கள் ஜெயிச்சிருவீங்க, அதுக்கு நான் பொறுப்பு. ஆனால் ஒருவேளை ஜாதகம் பார்க்க முடியல, சார்ஜஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னா என்னுடைய ஐடியா என்னன்னா, நான் உங்களுக்கு ஃப்ரீயாக ஜாதகம் பார்க்கறது டைம் பத்தாது. ஏன்னா ஒரு ஜாதகம் கஷ்டமாக இருக்குன்னா ஜெயிக்க வைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் எனக்கு டைம் வேணும். நீங்கள் ஒரு நூறு பேர் அஞ்சு மணி நேரம் பத்து மணி நேரம் டைம் கேட்டீங்கன்னா எனக்கு ஐநூறு மணி நேரம் ஆயிரம் மணி நேரம் எனக்கு டைம் வேணும். அவ்வளோ நேரம் இருக்காது இல்லையா? நான் என்ன சொல்றேன்னா, நீங்கள் ஒரு ஐந்து நாட்களுக்கு டெய்லி ஒரு மணி நேரம் அல்லது நான்கு நாட்களுக்கு டெய்லி ஒரு மணி நேரம் நம்ம ஜூம் கால பேசலாம். ஷார்ட் மெடிடேஷன் கத்துக் கொடுத்து உங்கள் மனதை வந்து ஒரே மாதத்துல பத்து பதினஞ்சு மடங்கு உறுதியுடையதாக நான் மாத்திருவேன். ஒரே மாதத்துல உங்கள் மனது பத்து பதினைந்து மடங்கு உறுதியாகவும் தெளிவாக மாறிடும். அப்ப தெளிவாக இருக்கிற மனது, உறுதியான மனது அந்த ஒரு மாதம் கழிச்சு ரெண்டாவது மாதத்துக்குள்ளார உங்கள் இலக்கை நோக்கிய பயணத்தை அதை கண்டுபிடிச்சு இலக்கை நோக்கிய பயணத்துக்கு நீங்க போயிருவீங்க. அது மட்டும் இல்லாம வித் தேர்ட் மந்த்ல உங்களுடைய இன்கம் வந்து ஸ்டார்ட் அப் ஆயிரும், உங்களுடைய வருமானம் அதிகமாகும், உங்களுடைய வெற்றி உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும், உங்க கையில பண புழக்காட்டம் வந்துடும். அப்ப ஃப்ரீ மெடிடேஷன், அதுக்கான நேம் வந்து வெற்றி பிளான். அப்ப அதுல ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் நீங்க ஃப்ளோட் ஆயிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை உங்க கையில வந்து நீங்க ஜெயிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அதன் பிறகு பாலாஜி பிளான் ஒன்று இருக்கு. ஜஸ்ட் ஒன் வீக்ல உங்களுக்கு கத்துக் கொடுத்துருவேன், டென் டேஸ்ல. அதை கத்துட்டீங்கன்னா ஒரே ஒரு இடத்துல ஐந்து வருட இலக்கை அடையலாம். இப்படி கூட எடுத்துக்கலாம். ஃப்ரீ மெடிடேஷன் என்ன தெரியுமா, உங்களை நான் உங்களை லட்சத்தில் ஒருத்தரா மாத்திருவேன். இப்போ கோயம்புத்தூர்ல முப்பது லட்சம் பேர் இருக்காங்கன்னா நீங்க என்கிட்ட ஃப்ரீ மெடிடேஷன் கத்துட்டீங்கன்னா அதுல முப்பதுல ஒரு வாரம் மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதான் ஃப்ரீ மெடிடேஷன். இதே பாலாஜி மெடிடேஷன் என்னன்னு கேட்டீங்கன்னாங்க, உங்களை ஒரு ஒரு மில்லியன்ல ஒருத்தராக நான் மாத்திருவேன். அதாவது ஒரே ஒரு இடத்துல ஐந்து வருட இலக்கை அடையலாம், ஐந்து மடங்கு அடையலாம். இல்லைன்னா ஒரே மாதத்துல நூறு மடங்கு மன தெளிவு, நூறு மடங்கு மன உறுதியும் கிடைச்சிரும். அப்போ ஒரு மில்லியன்ல ஒருவராக மாறும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய ஸ்டேட்டஸ் வந்து கோடிகளை தாங்கிறதுக்கு தாண்டறதுக்கு மில்லியனை தாண்டறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஈவன் மல்டி மில்லியன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒருவேளை நீங்க அதுல வந்துட்டீங்க, பாலாஜி பிளான்ல வந்துட்டீங்க, நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா என்னுடைய ஐடியா என்னன்னா மூணு மாசத்துல இருந்து ஆறு மாசத்துக்குள்ளார எக்ஸ்ட்ராடனரி மணி ஃப்ளோ உங்களுக்கு ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு இன்னொரு அடுத்த பேமெண்ட் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க பண்ணிட்டீங்கன்னா உங்களை நான் வந்து கோடியில் ஒரு ரூபா மாத்திருவேன். நீங்க கோடியில் ஒரு ரூபா மாறும் பொழுது எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து கோடி பேர் இந்த இந்த பாப்புலேஷன் இந்த உலகத்துல இருக்கு. அப்ப ஆயிரத்துல ஒரு ரூபா மாறுறீங்க, டாப்பஸ்ட் தௌசண்ட் பீப்புளுக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு டென் தௌசண்ட் பீப்புள் வந்து தௌசண்ட் பீப்புள் நீங்க ஜம்ப் ஆகலாம். ஸோ இதெல்லாமே மன ரீதியானது, மன தெளிவு, மன உறுதி, மன அறிவு, இதில் தியானம், கடவுள் வழிபாட்டு முறைகள். ஆனால் இதெல்லாமே கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இருக்கும், எளிதாக இருக்கும், ஜெயிச்சலாம். அப்போ பொருளாதார ரீதியில் பின்தங்கி இருந்தாலும் கூட நான் உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுத்து ஒரு லட்சத்தில் ஒரு ரூபா மாற்றிட்டு அப்புறம் கூட்ட ஒரு பேமெண்ட் வாங்கி பத்து லட்சத்தில் ஒரு ரூபா மாற்ற ட்ரை பண்ணி அதுலேருந்து ஒரு கோடியில் ஒரு ரூபா போகிறக்கான வழியை நம்ம பார்க்கலாம். சமூக பிகஸ்ட் வின். ஏன்னா சிம்ம ராசி கரெக்டாக ஜாதகம் பார்த்துக்கலனா it is imbalance or falling down. So it should not be imbalance, we must come up. எக்ஸலண்டாக ஜெயிக்கலாம். எனக்கு மெயில் பண்ணுங்க. மேபி அஸ்ட்ராலஜிக்கல் ஆர் மெடிடேஷன் கற்றுக்கிறது எனிகோ நம்ம ஜெயிக்கணும். நன்றி அம்பர்களே, நன்றி நன்றி நன்றி. நண்பர்களே, நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிற வீடியோக்கள் யூடியூப்ல ஏற்றுற எல்லா வீடியோவுமே ராசி பலன், லக்ன பலன் அல்ல. லக்னம்னா தலைவிதி. உங்க ஜாதகத்தில் நீங்க ஒரு குறிப்பிட்ட லக்னத்தில் பிறந்திருப்பீங்க. அந்த லக்னத்தை பேஸ் பண்ணி எல்லா கிரகங்களும் வெவ்வேறு பெட்டிகள் இருக்கும். உங்க ஜாதகம் மாதிரி இன்னொரு ஜாதகம் இருக்காது. ஒவ்வொரு பதிமூணு நிமிஷத்துக்கு ஒரு முறை நவாம்ச லக்னம் மாறிடும். அப்போ நீங்க பிறந்த சென்னையிலேயோ செங்கல்பட்டுலையோ ஈரோட்லேயோ அந்த பதிமூணு நிமிஷத்துக்குள்ளார இன்னொருத்தர் பிறந்திருக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ உங்க ஜாதகங்கிறது தனிப்பட்ட உங்க பலனை குறிக்கும். ஆனால் நான் சொல்ற ஒரு மீனராசிக்கான பலன் மேசராசிக்கான பலன்னா அது இந்த நாட்டில் ஒவ்வொரு ராசிலையும் பன்னெண்டு கோடி பேர் இருக்காங்க. ஏன்னா டோட்டல் பாப்புலேஷன் இந்தியாவில் நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி பேர். அப்போ பன்னெண்டு கோடி பலன் வந்து உங்களுக்கு நான் மேட்ச் ஆகலைன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கவலைப்படாதீங்க, வருத்தப்படாதீங்க, கோவப்படாதீங்க. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை எடுத்து போய் அஸ்ட்ராலஜர் பாருங்கள். ஏன்னா இது லக்ன பலன் அல்ல, ஜாதக பலன் அல்ல. ஆகவே அவசியம் உங்களுக்கு நான் சொல்கிற பலன் ஒத்து வரல அப்படின்னா ஜாதகத்தை போய் பார்க்கணுமே ஒழிய நீங்கள் அஸ்ட்ராலஜிஸ்ட்டை ப்ளேம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற பலன் எண்பது பர்சன்டேஜ் ஜனங்களுக்கு எண்பது பர்சன்டேஜ் மேட்ச் ஆகும். ஏன்னா இந்த ஜோதிட பலன் முறையை நான் நாற்பது வருடங்களுக்கு மேலாக, நாற்பத்தைந்து வருடங்களுக்கு மேலாக நான் வந்து கண்டினியூஸாக இதை நான் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த கோச்சாரமாக நான் அந்த பஞ்சாங்கம் பார்க்குறது. தொடர்ந்து ராசி பலன் பாருங்கள். அது உங்களுக்கு ஒரு நல்ல மனதை டியூன் பண்ணும், தலைவிதியை டியூன் பண்ணாது. இப்போ வானத்தில் கிரகம் சூப்பராக இருந்துச்சுன்னா நான் லெஃப்ட் ஹேண்டு, நான் ரைட் ஹேண்டராக மாற மாட்டேன், ரெண்டு இன்ச்சு வளர்ந்துட மாட்டேன். சரியா? நன்றி.